திருமங்கலம் அருகே 73 வயது முதியவருக்கு வாரிசு அடிப்படையில் 13வது பெரிய தேவதனம் பட்டம் சூட்டு விழா. பழமை மாறாத கிராமம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ராஜதானி ஊராண்ட உரப்பனூர் கிராமம் 8 கிராமங்களுக்கு தலைநகரமாக திகழ்வதாக கூறப்படுகிறது. அதாவது திடியன், வாழாந்தூர், தெத்தூர், கருமாத்தூர், பாப்பாப்பட்டி, கொக்குளம், கள்ளம்பட்டி, தும்மங்குண்டு ஆகிய 8 கிராமங்களுக்கு தலைநகரமாக திகழும் ராஜதானி ஊராண்ட உரப்பனூரில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பெரியவரான முதியவர் கூறும் அறிவுரையை 8 கிராமங்களை சேர்ந்த கிராம மக்களும் அடிபணிந்து கேட்பதாக வரலாறு. பெரியவர் கூறும் வார்த்தைகளை தட்டாமல் அவரது பேச்சுக்கு மதிப்பளிக்கும் வகையில் அனைத்து செயல்களிலும் 8 கிராமங்களை சார்ந்தவர்கள் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ராஜதானி ஊராண்ட உரப்பனூரில் வாரிசு அடிப்படையில் 13வது பெரிய தேவதனம் பட்டம் சூட்டு விழா முருகன் சந்ததேவர் என்பவருக்கு வழங்கி இன்று கிராமத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. 73 வயது மிக்க முதியவருக்கு ஊர் கிராம மக்கள் மற்றும் 8 கிராமங்களை சார்ந்தவர்களும் கிராமத்தில் ஒன்று கூடி அவருக்கு மாலை மரியாதை அணிவித்து கிராம முக்கிய வீதிகளின் வழியாக மேளதாளங்கள் முழங்க தங்களது மகிழ்வை வெளிப்படுத்தும் விதமாக 2000க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி பட்டம் சூட்டு விழாவை சிறப்பித்தனர். கிராமங்களில் தொன்று தொட்டு நடைபெற்று வரும் இதுபோன்ற சம்பவங்கள் வரலாற்றில் உள்ளது போல் இங்கும் நடைபெறுவது அனைவரின் கவனத்தை ஈர்த்தன. ஆகையால் இக்கிராமத்தை பழமை மாறாத கிராமமாக கூறப்படுகிறது.
நமது தேவர் அவர்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களது
முடியும். இந்த ஸ்டேஜில் வந்து 15 பேருக்கு மேல நிக்க முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேஜ் கிடையாது, சும்மா சாதாரணமா போட்டிருக்காங்க. அதனால தயவு செய்து கீழே இறங்க. அவருக்கு மாலை மரியாதை செய்யறவங்க செய்யட்டும்.